வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் முக்கிய வினா விடைகள் பார்ட் சிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வந்து பொது தமிழில் டுவெண்ட்டி இருபது கொஸ்டின்னு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸில் இருபது கொஸ்டின், பொது அறிவியல் இருபது கொஸ்டின், புவியியல் இருபது கொஸ்டின், மேக்ஸ் டெய்லி வந்து பத்து பத்து மேக்ஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சரிங்களா? ஸோ இது எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது கொஸ்டின் நம்ம பார்க்கலாம் தமிழில். முதல் கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருளை அதனை விட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது ஓமை. ஒரு பொருளை அதனை விட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமை. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஓமை உவமேயம் ஆகிய இரண்டினையும் பொருந்துகின்ற ஓம உறுப்பு வெளிப்படையாக வருவது விரிவுவமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓமை உவமேயம் ஆகிய இரண்டினையும் பொருந்துகின்ற ஓம உறுப்பு வெளிப்படையாக வருவது விரிவு உவமை அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது பாருங்க. ஓமை உவமேயம் ஆகிய இரண்டனுக்கும் இடையில் ஓம உறுப்பு மறைந்து வருவது தொகை உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாவது கொஸ்டின் வந்து வெளிப்படையாக வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓமயம் ஓமமயம், அதாவது ஓமை உவமேயம் ஆகிய இரண்டுமே வெளிப்படையாக வந்ததுன்னா அது வந்து விரிவுவமை அப்படின்னும், மறைந்து வந்ததுன்னா அது வந்து தொகை உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் பாருங்க. நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்வது புணர்ச்சி எனப்படும். நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்வது புணர்ச்சி எனப்படும். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. திசை பெயர்களோடு திசை பெயரும் பிற பெயரும் சேர்வது டேஸ் எனப்படும் அப்படின்றாங்க. திசை பெயர் புணர்ச்சி. திசை பெயர்களோடு திசை பெயரும் பிற பெயரும் சேர்வது திசை பெயர் புணர்ச்சி. ஆறாவது பாருங்க. உளவு என்பதன் பொருள் யாது அப்படின்னா சுற்றுதல். உளவு என்பதன் பொருள் சுற்றுதல். ஞால் என்பதன் பொருள் தொங்குதல். உளவு என்பதன் பொருள் வந்து சுற்றுதல், ஞால் என்பதன் பொருள் வந்து தொங்குதல். எட்டாவது பாருங்க. பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டோம்னா இரண்டு வகைப்படும். ஈரடி மூச் அதாவது மூச்சிராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் வருவது வெண்பா. சரிங்களா? ஈரடி மூச்சிராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் வருவது வெண்பா. பத்தாவது கொஸ்டின் பாருங்க. வெண்பா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும்.
வெண்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டோம்னா ஆறு வகைப்படும். வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று ஐந்தடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வருவது டேஸ் ஆகும் அப்படின்றாங்க. பஃறொடை வெண்பா. வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று ஐந்து அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை பெற்று வருவது டேஸ் ஆகும் அப்படின்னா பஃறொடை வெண்பா. ஆசிரியப்பா டேஸ் ஓசை பெற்று வரும் அகவலோசை. ஆசிரியப்பா அகவலோசையை பெற்று வரும். அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு வகைப்படும். அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஏழு வகைப்படும். பதினாலாவது பாருங்க. புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஸ் அணி எனப்படும் அப்படின்றாங்க. வஞ்சக புகழ்ச்சி அணி. சரிங்களா? புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்சக புகழ்ச்சி அணி. பதினைந்தாவது, ஒரு சொல் இரு இரு பொருள் பட வருவது டேஸ் எனப்படும் அப்படின்னா இரட்டுற மொழிதல். ஒரு சொல் இரு பொருள் பட வருவது இரட்டுற மொழிதல் எனப்படும். பதினாறாவது, ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது டேஸ் எனப்படும் அப்படின்றாங்க. செம்மொழி சிலேடை. சரிங்களா? அதாவது ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது செம்மொழி சிலேடை எனப்படும். பதினேழாவது, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருமாறு பாடுவது பிரிமொழி சிலேடை. சரிங்களா? இங்கே அதாவது இந்த பதினாறாவது கொஸ்டினுக்கும் இந்த பதினேழாவது கொஸ்டினுக்கும் கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுங்க. பதினாறு என்ன சொல்கிறாங்க? ஒரு செயலில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று, சரிங்களா, பிரியாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தந்தனா அது செம்மொழி சிலேடையாம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து நின்று, புரியுதா? அது அது வந்து பிரியாமல் வந்ததுன்னா செம்மொழி, பிரிந்து நின்று பொருளை தருவது பிரிமொழி சிலேடை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. பிரிஞ்சா பிரிமொழி சிலேடை, பிரியலனா செம்மொழி சிலேடை அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பதினெட்டாவது, செயலில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளை தருவது சொல் பொருள் பின்வரும், அதாவது சொல் பின்வரும் நிலையணி எனப்படும். செயலில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளை தருவது சொல் பின்வரும் நிலையணி ஆகும். சரிங்களா? பத்தொன்பதாவது, யாமறிந்த புலவர், அதாவது புலவரிலேயே கம்பனை போல் என்று கம் அதாவது கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். யாமறிந்த புலவரிலேயே கம்பனை போல் அப்படின்னு புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா ஸோ பாரதியார். யாரால் வடமொழியில் எழுதப்பட்ட ராமாயணத்தை தழுவி கம்பர் அதனை தமிழ் எழுதினார் அப்படின்னா வால்மீகி முனிவர் எழுதிய வடமொழியில் எழுதப்பட்ட ராமாயணத்தை தழுவி கம்பர் வந்து அதனை நம்ம தமிழ் மொழியில் கம்ப ராமாயணம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ஸோ கம்ப ராமாயணம் வந்து எந்த என்ன நூல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஸோ தழுவல் நூல் அது. சரிங்களா? அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.